Planet Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போறோம்னா, இந்த திருமண வாழ்க்கை பற்றி தாங்க. யாருக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் தாரங்கிறது அமையும்? நிறையா பேர் இன்னைக்கு நான் பண்ணுற லைவ் வாரத்தில் 3 நாள் 4 நாள் லைவ் பண்ணுறேன். அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கேள்விகள் எல்லாம் இந்த செகண்ட் மேரேஜ் பற்றின கேள்விகள், இல்லை செகண்ட் மேரேஜும் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குதுங்கிற மாதிரியான கேள்விகள் தான் அதிகமாக வருது. அது தினம் ஒரு 4-5 கேள்வியாவது அந்த மாதிரி கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். சரி, யாருக்கெல்லாம் அந்த ரெண்டாம் தாரம் ஆகும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் 7ஆம் அதிபதி கெட்டு போய் 11ஆம் அதிபதி வலுத்து அதனுடைய திசைகள் திருமணத்துக்கு அப்புறம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் தாரமானது நடக்கும். முதல் தாரம் பெரியருக்கான அமைப்புகள் இருக்குது. சரி, ரெண்டாம் தாரமும் ஆகுது, அதுவும் சண்டை பிரச்சனை, அதுவும் பிரிவு வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்கதான் வந்து நம்ம சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் வந்து பலவீனமாக இருந்ததுன்னா நீங்க எத்தனை திருமணம் பண்ணாலும் நிலைக்காது, இடைஞ்சலே தான். சுக்கிரன் ராகு ரெண்டும் வந்து நெருங்கி ஒரு டிகிரியில நின்றுச்சு, சுக்கிரன் திசை நடக்குது, தகராறு தான், குடும்பத்துல சண்டை பிரச்சனை, கல்யாணத்தை கொடுத்து பிரச்சனையை பண்ண கூட சனி ராகு இது பார்த்துருச்சு அப்படின்னா, சனி செவ்வாய் பார்த்துருச்சுன்னா அவ்வளவுதான். பொண்ணை கொடுத்து பொண்ணால பிரச்சனை, இல்லை கணவரை கொடுத்து கணவரால பிரச்சனை, இப்படித்தான் கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கு. அதுல ஏதாச்சும் 6ஆம் வீடு தொடர்பாயிருச்சுன்னா வம்பு வழக்கு கேஸு டைவர்ஸ் கேஸுனே காலம்புரை இழுத்துட்டு போகும். இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். சரி, இதுல வந்து நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது சுக்கிரனைத்தான். ரெண்டாம் தாரத்துக்கு 11ஆம் அதிபதி வலுவாக இருந்துடக்கூடாது. 7ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலுவாக இருந்துடக்கூடாது. ஐயோ இருக்குதே என் ஜாதகத்துல அப்படின்னா 11ஆம் அதிபதி திசையே வழின்னு பிரச்சனையே இல்லை, அது அதனுடைய வேலையை செய்யவே செய்யாது. இல்லை கல்யாணமாகி ஒரு 30-40 வருஷம் கழிச்சு வருது, பிரச்சனையே கிடையாது. 40 வருஷம் கழிச்சு யாரும் வந்து ரெண்டாம் திருமணம் பண்ண போறதில்லை. நீங்க முதல் திருமணமே 30-35 வயசு ஆயிருது. அதுக்கப்புறம் வந்து நீங்க 40 வருஷம் கழிச்சு ரெண்டாவது திருமணம் கீழே 75 வயசு ஆயிரு, அது வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த திருமண வயது காலகட்டங்கள்ல 11ஆம் அதிபதி திசை நடக்கிறது மட்டும்தான் சிக்கல். அதுவுமே வந்து 7ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலிமை வாய்ந்து நடந்தால்தான் அது சிக்கல். ஓகேவா? சரி, இது வந்து ரெண்டாம் தாரத்தை கொடுக்கு. யாருக்கெல்லாம் ரெண்டாம் தாரம் நல்லபடியாக போகும், 7ஆம் வீட்டை விட 11ஆம் இடம் வலுத்து திசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாம் தாரம் நடக்கு. அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னாலும் சுக்கிரன் வலுவாக இருக்கணும், குடும்பஸ்தானங்க ரெண்டாம் இடம் வலுவா இருக்கணும். ரெண்டாம் இடம் வலுவா இருந்தா தான் குடும்பங்கிறதே அமையும். ரெண்டுல சனி செவ்வாய் ராகு இந்த மாதிரி பாவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சிக்கல்கள்ல போய் நின்னுதுன்னா குடும்பம் நிலைக்கிறதுல சிக்கல் தான். குடும்பத்துல சண்டை சச்சரவு, இல்ல குடும்பத்தை வந்து கொடுத்துட்டு பொருளாதாரம் ரொம்ப சிக்கல்ல கொண்டுட்டு போய் விட்டுரும். இல்ல ஒரு சிலருக்கு அது ஏதோ ஒண்ணு யோகாதிபதியாக இருக்கு, சனியோ செவ்வாயோ ஒருத்தருக்கு யோகாதிபதியாக இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல பணத்தை கொடுத்து குடும்பம் இல்லாம பண்ணிடும். பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லை, ஆனா குடும்ப பிரச்சனை இப்படி வந்து நின்றோம். சரி, இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சுக்கிரனும் ராகுவும் ஒரு வீட்டில் சேர்ந்து நிற்கிது. சரி, நம்மளுக்கு சுக்கிரன் திசையே வரல, பிரச்சனையே இல்லையா? பிரச்சனையே இல்லைதான். ஆனால் ராகு திசை வருது. ராகு திசை வந்ததுன்னா சுக்கிரன் செய்ய வேண்டிய நல்லதெல்லாம் ராகு செஞ்சிரு, அதுவும் பிரச்சனையே கிடையாது. இப்போ சுக்கிரன் ராகு ஒரே டிகிரியில சேர்ந்துருச்சு, ராகு திசை நடக்குது, அப்போ கல்யாணம் பண்றாங்க. 18 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் குரு திசை அது ஏதோ ஒரு நல்ல வீடுகள்ல நின்றுச்சுன்னா அதுவும் நல்லபடியாகவே இருக்கும். இன்னொன்று இதுலேயே இன்னொரு சிக்கல் என்னன்னா, இந்த சுக்கிரன் ராகு எந்த வீட்டில் நிற்குதோ அந்த வீட்டின் அதிபதியும் அந்த சுக்கிரன் ராகுடைய பலன் அப்படியே செய்யும். இப்போ வந்து ஒரு மேசத்துல இந்த சுக்கிரன் ராகு சேர்ந்து நெருங்கி நிற்குது. 1 டிகிரி 3 டிகிரிக்குள்ள சுக்கிரன் ராகுவோட பிடியில நிற்குது. செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசையும் குடும்பத்தை பிரிக்கும், சண்டை சச்சரவுகளை கொண்டு வரும். ஏன்னா செவ்வாய் எந்த அந்த வீட்டினுடைய வேலையை தானே செய்ய, அந்த வீட்டில் இருக்கிற கிரகத்தினுடைய வேலையும் அந்த செவ்வாயை தான் எடுத்து செய்யும். இப்போ ராகு சுக்கிரன் சேர்ந்து குரு வீட்டில் நிற்கிது, ராகு தசை நடக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. ராகு தசை முடிஞ்சோடனே குரு திசை வருது. குரு திசை வந்தோடனே இணைஞ்சல பண்ணும். ஏன்னா குரு ராகு சேர்க்கையை ரெண்டையுமே எடுத்து பண்ணும் குரு. ஆனால் ராகு சுக்கிரனுடைய பலனை மட்டுமே தான் எடுத்து பண்ணும். ஆக இது வந்து நம்ம பார்க்க பார்க்க அனுபவத்துல தான் இந்த விஷயங்கள் புரிய வரும். இந்த வீடியோ வந்து எவ்வளோ பேர்த்துக்கு புரிஞ்சிருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. புரிஞ்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. டெய்லி லைவ் வாங்க. லைவ்ல வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கான கேள்விகளை கேட்டு பதில்கள் தெரிஞ்சுக்கலாம். டெய்லி லைவ் பண்ண முடியலனாலும் வாரத்தில் 3-4 நாள் நான் கண்டிப்பாக லைவ் பண்ணுவேன். சரி, மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.